இசையமைப்பாளர் AR ரஹ்மானோட மூத்த மகள் தான் khatija. 2019 ஸ்லம்டாக் மில்லினியர் திரைப்படத்தோட 10 இயர் செலிப்ரேஷன் நடந்த நிகழ்ச்சியில khatija ஹிஜாப் போட்டு வந்திருந்தாங்க. இது சோசியல் மீடியால அப்போ பரபரப்பா பேசப்பட்டுச்சு. நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பெண்ணுரிமைக்கு எதிரானவர் AR Rahman தன்னோட மகளையே ஹிஜாப் போட சொல்லியிருக்காரு, டபுள் ஸ்டாண்டர்டா இருக்காருன்னா விமர்சனம் செஞ்சாங்க. இதுக்கு பதில் கொடுக்கும் விதமா தன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல khatija ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்னை யாரும் கட்டாயப்படுத்தல, கட்டாயப்படுத்தி நான் ஹிஜாப் போடல, அது என்னோட டெசிஷன், என்னோட உரிமை, என்னோட லைஃப்ல நான் என்ன பண்ணணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். உண்மை எதுன்னு தெரியாம அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க, #ஃப்ரீடம்ஆஃப்சாய்ஸ்னு சொல்லி குறிப்பிட்டு அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஆனா இப்போ இந்த சம்பவம் அகைன் பேசு பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னா துபாயில ஹர் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு பிரைவேட் சேனல் நிகழ்ச்சி ஒன்று நடத்திருந்தாங்க. அதுல இப்போ ரீசெண்டா பேசியிருக்க khatija 2019 ஏற்பட்ட சர்ச்சை அவங்கள பர்சனலா எவ்வளவு அப்செட் பண்ணுச்சுன்னு பேசியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா சூசைட் தாட் வந்ததா பேசியிருக்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அங்க அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, 2019 ரைட்டர் தஸ்லிமா நஸ்ரீனுக்கு நான் கொடுத்த ரிப்ளை பயங்கரமா வைரல் ஆச்சு. நிறைய பேர் அதை ரிலேட்டடா பேசினாங்க. டிபேட்டுக்கெல்லாம் நியூஸ் சேனல் கூப்பிட்டாங்க, ஆனா நான் போகல. இந்த டைம்ல தஸ்லிமா நஸ்ரீனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களாலதான் என்னோட ஐடென்டிட்டியே எனக்கு தெரிஞ்சது. அதனாலதான் நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறேன். இது இவ்வளோ ஈஸி கிடையாது இந்த இடத்துக்கு வந்தது. ஹிஜாப் அண்ட் நிக்கா போட்டதுக்காக என்னை ட்ரால் பண்ணாங்க. அது மனதளவுல ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்திச்சு. சூசைடிக்கல் தாட்ஸ்லாம் கூட வந்துச்சு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்காக நான் நிறைய தெரப்பிலாம் எடுத்துக்கிட்டேன். இதுதான் இப்போ பேசு பொருளா இருக்கு. இது மட்டும் இல்லாம தான் ஒரு படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்கிறதா சொல்லி இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க khatija. நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்பவே கிரேட்ஃபுல்லா இருப்பேன். ஓவர் the years நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, நான் நானா இருந்தேன். இந்த கிளிட்டர் இண்டஸ்ட்ரிக்காக என்ன நான் மாத்திக்கல. அண்ட் எல்லாருமே என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பி ரியல் பி யூன்னு அசத்தலா பேசி மொத்த அரங்கத்தையும் சைலண்ட் மோடுக்கு ஆக்கியிருந்தாங்க. சோசியல் மீடியால இப்போ வைரல் ஆயிட்டு இருக்க khatija பேசின இந்த வீடியோக்கு லைக் சும்மா அள்ளுது.